சித்தர்கள் பாடல்கள் வரிசையில் இப்போ நம்ம பார்க்குறது ஆறாவது பாட்டு. ராகம் செஞ்சுருட்டி, தாளம் ஆதித்தாளம். தனித்திரு பசித்திரு விழித்திரு குறை சொல்லாதிரு பணிவாயிரு. செஞ்சுருட்டி ராகம் வாசிக்கிறேங்க. தனி பசி விழிப்பு மௌனம் நாணம் சுத்தமனம் ஆன்மாவின் வாசல். தனி பசி விழிப்பு மௌனம் நாணம் சுத்தமனம் ஆன்மாவின் வாசல். சித்தராய நமக, சிவசித்தராய நமக, சித்தராய நமக, சிவசித்தராய நமக. தனித்திரு தனிமையில் தெய்வம் தெரியும், பசித்திரு பசியில் பரமன் விழிக்கும். விழித்திரு கனவுகள் கலைந்தே செல்லும், குறை சொல்லாதிரு நின்னிலை ஓங்கும். பணிவாயிரு படைத்த நற்படைகள் சூழும். தனி பசி விழிப்பு மௌனம் நாணம் சுத்தமனம் ஆன்மாவின் வாசல். சித்தராய நமக, சிவசித்தராய நமக, சித்தராய நமக, சிவசித்தராய நமக. தனித்திரு தமியன் தான் தெரிவான் கண்ணில், பசித்திரு பசி கூட பாதை தான் அழைத்து செல்ல. விழித்தே இரு நீ பிறப்பு இறப்பில்லை, குறை சொல்லாதிரு சுற்றத்துடன் இணைந்து கொள்ள. பணிவாயிரு பணிவே பாதாளத்தை வெல்லும். தனி பசி விழிப்பு மௌனம் நானோ சுத்தமனம் ஆன்மாவின் வாசல். சித்தராய நமக, சிவசித்தராய நமக, சித்தராய நமக, சிவசித்தராய நமக.
உள்மறையோசனை உலகில் அடிபணிந்து அடிமையல்ல நாவுக்கு அறிவின் ஜாதினி. தூக்கமின்மை தருமோகம் கனவினை அளிக்கும் பார்வையை திருப்பி அகத்தினை சரி செய்து பணிவாய் பயணத்தை பயமின்றி கொண்டாடு. தனி பசி விழிப்பு மௌனம் நானோ சுத்தமனம் ஆன்மாவின் வாசல். சித்தராய நமக, சிவசித்தராய நமக, சித்தராய நமக, சிவசித்தராய நமக. சர்வோத்தம சச்சிதானந்த சிவன்குடி சித்தர் சுவாமி மலடிகள் போற்றி போற்றி. வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோ.